தாகூரின் கீதாஞ்சலி தமிழில் பாடல் எண் பதிமூன்று. நான் பாட வந்த பாட்டை இன்று வரை பாடவில்லை. எனது யாழிலே சுருதி கூட்டுவதிலேயே என் காலமெல்லாம் கழிந்து விட்டது. இன்னும் காலம் வரவில்லை. சொற்கள் சரியாக அமையவில்லை. ஆர்வத்தால் என் இதயத்தில் மட்டும் வேதனை இருந்து கொண்டே இருக்கிறது. மலர் இன்னும் இதழ் விரிக்கவில்லை. தென்றல் மட்டும் ஆர்வத்துடன் அருகே வீசிக்கொண்டிருக்கிறது. அவன் முகத்தை நான் கண்டதில்லை, குரலையும் கேட்டதில்லை. வீதியில் எனது வீட்டின் முன் அவன் அமைதியாக நடந்து சென்ற காலடி ஓசையை மட்டுமே கேட்டிருக்கிறேன். அவன் அமர்வதற்காக தரை மீது இரத்தன கம்பளம் விரிப்பதிலேயே நாள் முழுவதும் கழிந்துவிட்டது. ஆனால் இன்னும் விளக்கேற்றவில்லை. எங்கனம் அவனை வீட்டினுள் அழைப்பேன்? கண் குளிர அவனை காணலாகும் என்றே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் காண்பது எப்பொழுதோ? கண் குளிர அவனை காணலாகும் என்றே நம்பி வாழ்கிறேன். ஆனால் காண்பது எப்பொழுதோ?